இது Lanka Tamil News இன் முக்கிய செய்திகள். இலங்கையில் பொது போக்குவரத்துக்கு மின்னணு கட்டண முறையை அறிமுகப்படுத்த உள்ளதாக இலங்கை போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பண பயன்பாட்டை குறித்து பயணிகளுக்கு வசதியை ஏற்படுத்துவதே இதன் நோக்கம் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி வங்கி அட்டைகள் மூலமாகவும் அதற்கான கட்டணங்களை செலுத்த முடியும். அதன்படி எதிர்காலத்தில் அனைத்து பேருந்துகளுக்கும் மின்னணு கட்டண உபகரணங்கள் வழங்கப்படும் என போக்குவரத்து ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அதற்கான திட்டம் தற்போது தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் போக்குவரத்து ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.